நவராத்திரி கொண்டாட்டத்தையொட்டி லயன்ஸ் கிளப் சார்பில் இன்றைக்கு பல்வேறு அன்பர்கள் வீடுகளில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த நவராத்திரி கொழு காட்சியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். கரூர் மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கத்தினுடைய சார்பில் திருமாநிலையூர் அன்பிற்குரிய கிருஷ்ணன் அவருடைய இல்லத்தில் இன்றைக்கு பல்வேறு செவிக்கினிய பாடல்களை எல்லாம் கேட்டு அந்த நவராத்திரி காட்சியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்திய திருநாடு ஆன்மீக திருநாடு, பண்பாடமும் பண்பாடும் கலாச்சாரமும் போற்றுகின்ற நாடு. எனவே வளரும் தலைமுறையிடம் இந்த ஆன்மீகத்தையும் நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தையும் கொண்டு செலுத்துவதற்கு இந்த நவராத்திரி விழா பெரிதும் கை கொடுக்கும். தீபாவளிக்கு எவ்வாறு பட்டாசுகள் வருடம் முழுவதும் சிவகாசியில் தயாரித்து தீபாவளி நாளன்று அவை செலவிடப்படுகிறதோ அதை போல ஆண்டுதோறும் இதை ஒரு கைத்தொழிலாக இந்த பொம்மைகளை எல்லாம் செய்து பல்வேறு வகையான ராமாயணம், மகாபாரதம் போன்ற பொம்மைகளை எல்லாம் காட்சிப்படுத்தி வளரும் தலைமுறைக்கு வழிகாட்டுகிற இந்த கொழு வைப்பது என்பது மிகவும் பெருமைக்குரியது. வீடுகளை ஆலயமாக காட்டுகிற அற்புதமான திருவிழா இந்த நவராத்திரி திருவிழா. இந்த விழாவில் அந்த கொழு வைத்து கொண்டாடுகிற திருமாநிலையூர் கிருஷ்ணன் அவருடைய குடும்பத்தாரை வணங்கி பாராட்டி லயன்ஸ் கிளப்பின் சார்பில் போற்றி மகிழ்கிறோம்.
சீரியல் லைட்டு போட்டு ஃபஸ்ட்டு கட்டு சீரியல் லைட்டு போட்டு விட்ருவாங்க.
வேணாம் வேணாம்.
ஒரு நிமிஷம் மட்டும் சீரியல் லைட்டு போட்டு
அந்த அந்த சுவிட்ச் போடுங்க.
அப்படியே பக்கத்தில் அண்ணா போடுங்க.
நிமிஷம் பையனை கூப்பிடுங்க.
நாவா சரியா?
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சந்தாத்ரி பக்தா அனுகிரககாரிணி. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகவாணி அருள்வாயினி அபிராமியே. மலைமகள் அலைமகள் கலைமகள் மூவரும் உளவிடும் ராத்திரி நவராத்திரி. ஏதோ ஸ்ரீவர்ச்சஸ்யமாயுஷ்யமாரோக்கியமாவிதாட்சோபாமானம் மஹீயதே தானியம் தனம் பசும் பகபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு.
இது எல்லு சரவணன் மேனேஜர் இருந்தார். போதும். நானும்
இது தங்க பையன், இது என்னோட ரெண்டாவது பையன். பெரிய பையன் தான் வந்துட்டு போயிட்டான். ஏய் கதவு திறந்து
ஏசி போட்டு.
அது வேண்டாம், பரவாயில்ல.
நீல்வேந்தர் எனக்கு ஒரிஜினல் பாரதியார் அவர் தான்.
ஆதிருத்தடந்தோள் வாழ்க, அரோகன் வாழ்க, மங்கை பூசை வடிவேல் வாழ்க, குப்புறம் வாழ்க, செவ்வேல் அவரோட ஃப்ரெண்டு செவ்வேல் ஏறிய முங்கி வாழ்க, யானை தன்னலங்கு வாழ்க.
இந்தா கிருஷ்ணா,
இன்னொரு கிருஷ்ணர் இருக்காரா?
கிருஷ்ணா இந்த வாங்கி.
ம்.